ம் அம்மளே போ, உள்ளே போ, குழந்தைங்கள்ட்ட போ வரேன். மகிழ்மா, மகிழ்னி பாரு, அம்மளும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறா பாரு. பைக்லேயே போகிறோம், குளிருமே.
Welcome to Bommu Pets. இப்போ எங்கே போகிறோம்னா
இங்கே வேறு எப்படி எப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் ஏன் தூங்கவே மாட்டீங்களா நீங்களா? நவருங்க நவருங்க.
காலையில் போயிட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome back. இப்போ பார்த்தீங்கன்னா puppy transport puppy receive பண்ணுறதுக்காக பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம்.
அண்ணா வண்டி எதுக்குள்ளே வரும்? நாமக்கல் பஸ்ஸெலாம் நிற்குமா? அங்கே தான், அதுக்குள்ளே தானே வரும்? ஆ ஆ நாங்கள் அங்கே நிற்கிறோம், வாங்க. இறங்குங்க இறங்குங்க. ஓ
மூணு மணிக்கு இட்லி சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா பஸ் ஸ்டாண்டில்.
அந்த இட்லி இப்போ உனக்கு ரெண்டு வாங்கி தரேன், பஸ் ஸ்டாண்ட் இட்லி. ஓ
கார் இங்கே போடுறியா? ஏ சீக்கிரம் வா, தனியாக நிற்கிறேன்.
அங்கே பிடிக்கி போட்டுட்டா இல்லை இங்கே ஒன்று ஒன்று போடுறானுங்க.
நீ பாரு, பஸ் வந்து சிவ அது என்னது சீல்நாயக்கம்பட்டிக்கிட்ட வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ வந்துட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த puppy வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மேட் பண்ணிட்டு போன
அந்த puppy நம்மளை கொடுத்தது தான்.
அந்த puppy வந்துட்டு நம் அந்த puppy அந்த டாகும் அந்த டாகு மேல் ஃபீமேல் டாக் வந்துட்டு நம்ம கொடுத்தது தான். நம்ம நம்ம லைன்ஸ் தான். அது நம்மக்கிட்டே வந்துட்டு மேட்டிங்க்கும் வந்துருந்துச்சு. மைனர்கிட்ட மேட் பண்ணுனது நாலு நாலு குட்டி போட்டிருக்கு. அதனால் வந்துட்டு அந்த puppy அப்படியே கொஞ்சம் மாற்றிட போகிறோம் வேறு இடத்துக்கு.
அந்த நாலு பப்பியும் இப்போ மாற்றி விட போகிறோம் வேற ஒரு பிரீடுக்கு.
அதனால் பப்பியை ரிசீவ் பண்ணுறதுக்காக இப்போ பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வந்திருக்கோம். இப்போ வந்துட்டு மூணு மணி மூணு மணி ஆயிருக்கும்ல. மூணு மணிக்கு
வாட்சி பாரு,
வீட்டில் கிளம்பும் போது ரெண்டே முக்கால் வாட்ச் இல்லை, மூணு மூணு பதிமூணு மூணு பதிமூணு ஆயிடுச்சு.
மூணு பதிமூணு
பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே வரையிலே பார்த்தா இட்லி சுடுறாங்க, எல்லா கடையும் ஓப்பனாக இருக்குது.
மூணு மணிக்கு இப்போ உனக்கு இட்லி வாங்கி தர பாரு, ரெண்டு சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
உண்மையாலுமே நான் பார்த்தப்ப இட்லி சுட்டுட்டு இருக்கேன்.
சுத்தமாக இருக்குல்ல? சுத்தமாக தான் இருக்காங்க தள்ளுவண்டியில். சாப்பிட்டு பாரு ரெண்டு.
இந்நேரத்தில் இட்லி வாங்கி தெரியா?
ஆ மூணு மணிக்கு
பஸ் ஸ்டாண்டெல்லாம் அப்படியே ஜே ஜேன்னு இருக்குது.
புரி புரி
இருக்கா?
அப்படியே போய் பார்த்து.
puppy receive பண்ணியாச்சுங்க. நாலு puppy வந்துருச்சு. பேசுறது கேட்குதா நம்ம தெரியல.
கண்டிப்பா கேட்கும். கேட்கலன்னா
பஸ் ஸ்டாண்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு ஜே ஜேன்னு. puppy receive பண்ணியாச்சுங்க. இந்த puppy பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலேருந்து வந்திருக்கு. நாலு puppy இருக்கு. அழகா அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க முழுக்கு முழுக்குன்னு. puppy எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி மூணே முக்கால். ஒன் ஹவரில் இப்போ வந்துட்டோம்ல.
ஐயா பஸ் ஸ்டாண்டு
போயிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம், பஸ் வந்துருச்சு. அம்மளு வாக்கிங் வரியா அம்மளு?
இப்பவே கூட்டிட்டு போய்.
எங்கள் அம்மளு வந்துட்டு வாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ரோப்பை எடுத்தாவே அழகாக ஓடிடுவா. இப்போ பாருங்க, அவளை கூப்பிடுறேன். அம்மளே வா, வாக்கிங் போகலாம். அம்மளே போலாமா? போலாம் வா. இரு இரு, வெயிட் பண்ணு. ஏன் வண்டியில் போறியா? வா. நாலு மணிக்கு அம்மளை வெளியே வாக்கிங் கூட்டிகிட்டு வந்துருக்குறாங்க. அம்மளு வந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் அவள் அப்படியே வீட்லேயே உள்ளேயே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறா. அதனால வெளியே போகலாம் அப்படின்னு சொன்னால் உடனே ஆளுக்கு முன்னாடி ஓடியாந்துடும். அவளே வந்து கூப்பிடுவா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. யூரின்னு மோஷன்லாம் போகிறாளோ இல்லையோ, ஆனால் வெளியே போய் ஒரு ரவுண்ட் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வரணும், இல்லைன்னா அந்த கேட்டுக்கிட்ட வந்து அப்படியே உட்காந்துருக்கணும், அந்த மாதிரி ஆசைப்படுது இந்த பிள்ளை. ஏன் அம்மா டைம் என்ன தெரியுமா, இந்நேரத்தில் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிற, வா போகலாம். நம்ம பழைய வீட்டில் இருக்கையில் எப்படினாலும் இவ கூட ஒரு ரெண்டு மூணு பேராவது கூட இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே விளாண்டுக்குவாங்க, அப்புறம் சண்டை போட்டுக்குவாங்க. சாப்பிடும்போது தூங்கும்போது எல்லாம் ஒன்றா அப்படியே தூங்கும்போதெல்லாம் ஒன்றோட ஒன்று அப்படியே படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி இருந்தால் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பழைய வீட்டில் இருந்த மாதிரி அவ்வளோ டாகு வச்சுருக்க முடியலை. அதனால கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறா. அதனால் வெளியே வந்து வெளியே வந்தால் அப்படின்னா நம்ம வெளியே உள்ள பசங்களாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட கொஞ்ச நேரம் அப்படியே விளாண்டுட்டு விளாண்டுக்கிட்டு இருப்பா.
இப்போவும் puppy எடுத்துகிட்டு வந்தாச்சுல வீட்டுக்கு, இப்போ ஓப்பன் பண்ணக்கூடாது, பேஸ்கெட்லேயே அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்குறோம். இப்போ ஓப்பன் பண்ணி வேறு கேஜில் இப்போ ஓப்பன் பண்ணி வேறு கேஜில் மாற்றிட்டோம் அப்படின்னா கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க அம்மா கிட்டேருந்து வரியா போதுமா போ போகலாமா உள்ள, சரி வா இன்னும் ரெண்டு நட நட நட. ஏன்னா அவங்க அம்மா கிட்டேருந்து பிரிஞ்சு வந்திருக்காங்க, புது இடம், அவங்க அம்மாவும் இல்லை. அதனால் வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா பிரச்சனையாயிரும். நான் பழைய வீட்டில் இருக்கும்போதெல்லாம் என்னை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போவும் அதே மாதிரி இப்போ இங்கேயும் எதிர்பார்க்க முடியாதுல்ல. பக்கத்தில் பக்கத்தில் நான் யாருக்கிட்டேயும் பழகலை, இருந்தாலும் என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு தெரியாது. இருந்தாலும் நைட் டைம் கத்திட்டு இருந்துச்சு அப்படின்னா யாருக்காக இருந்தாலுமே ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் பேஸ்கெட்லேயே வச்சுருக்கோம். சரி காலையில் எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம் வி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நைட்டு ப படுக்கும்போதே மகிழன் வந்து சொல்லிட்டு தான் படுத்தான், நைட்டு விட்டுட்டு போயிடாத நானும் வரேன் எழுப்பு அப்படின்னு. அப்புறம் எழுப்பு நான் எந்திரிக்கல. சரி எந்திரிச்சு நீ அவனையும் சமாளிக்கணும், ஏன் நீ விட்டுட்டு போன அப்படின்ட்டு கேட்பான். எழுப்புனாண்டா நீ எந்திரிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லணும். போலாமா கண்ணு, நடக்கிறியா நம்மளு? என்னது குட்டிங்களை எழுப்பல. puppy வந்துட்டு இதே பேஸ்கெட்டில் அப்படியே வச்சிருக்கிறோம். சரி காலையில் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. வெளியே இருந்து பார்க்கலையே அழகா அப்படியே காதெல்லாம் லிஃப்ட் ஆயிடுச்சு, அழகா டாப் குவாலிட்டியில் இருக்கிறாங்க மின்பின் பப்பீஸ் நாலு பேர். இன்னைக்கு வந்துட்டு சண்டே காலையிலேயே வந்துட்டு நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மனுஷன் வந்துட்டு இப்போ பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா இட்லி கடை ஒரு பக்கம் போட்டிருக்காங்க, டீ கடை எல்லாமே. மக்கள் வந்துட்டு ஒரு ஏழு மணி எட்டு மணிங்கிற மாதிரி இருக்குது, அப்படியே ஜே ஜேன்னு இட்லி சுட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்நேரத்தில் யார் சாப்பிடுவாங்க அப்படின்னு தெரியல. அன்டைமில் இந்த பஸ்ஸில் போகிறவங்க வரவங்க அவங்களுக்காகலாம் செஞ்சுட்டு இருப்பாங்களாட்டிருக்குது. நல்லா இருந்துச்சு. திரும்பி இப்போ வரும்போது இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு, நாலு மணி ஆயிடுச்சு. திரும்பி வரும்போது இந்த மனுஷன் மீன் வாங்கிட்டு போகலாம், இப்போ போய் கையோட சமைச்சிரு அப்படிங்கிறாப்புல. நானு வேலையை பாரு, நேற்றே மேட்சுக்கு போயிட்டு வந்தோம், லேட்டாச்சு. இன்றைக்கும் வந்துட்டு ரெண்டரை மணிக்கு நம்ம கிளம்புற மாதிரி இருந்தாலும் ரெண்டு மணி ஒன்னே முக்கால்ல இருந்தே எழுப்பிக்கிட்டு இருக்க இருக்கிறாப்புல, எந்திரி எந்திரி அப்படின்ட்டு. இன்றைக்குமே தூக்கம் இல்லை. இதுக்கு மேலே படுத்தாலுமே உடனே தூக்கம் வராது. உடனே காலையில் எந்திரிச்சு இன்னொரு இடத்துக்கும் நம்ம பப்பியஸ் வந்துட்டு பார்க்கறதுக்கு போகணும். இன்னைக்கு இவ்வளோ வேலை இருக்குது, அதனால இப்போ இந்நேரத்துலலாம் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அம்மளே வா வா, உன் குழந்தைங்களும் அங்கே இருக்கிறாங்க, இவங்களை வந்துட்டு கிளப்பி விட்டுறது, அப்புறம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு வந்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் வந்துட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.